அந்த நெக்லஸ் வேணும். ஓ, அந்த நெக்லஸ் வேணுமா? அப்படியா? கண்டிப்பா. முத்து சகோதரி இனிய இரவு வணக்கம். கேரசமா சொல்லியிருக்காங்க. பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். ஹாய் அக்கா. ஹாய் கோமதி தங்கம், வாடி தங்கம். வணக்கம் கோமதி மாம். அக்கா சாரி சூப்பர் சூப்பர். மிக்க சந்தோஷம் முருகேசன் மா, மிக்க சந்தோஷம்.
சொல்லுமா.
ஆஹ் என்ன விசேஷம் இன்னைக்கு? ரொம்ப அழகா இருக்கீங்க. கோயிலுக்கு போனீங்களா? கல்யாணத்துக்கு போனீங்களா? இல்ல அண்ணா, இல்ல அண்ணா, எங்கேயும் போல இதயமண்ணா. வாங்க கண்ணன்மா உறவே வணக்கம். இனிய இரவு வணக்கம் தாயே. நலம் தானே? சாப்பிட்டாச்சு? நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டேன். நீங்க எப்படிங்க? கேஆர் சின்னா இவங்க யாரு? இது நம்ம live தானா அப்படின்னு முத்தி கேட்டிருக்கா அப்படின்னு கேஆர் சீமாட்ட கேட்டிருக்காங்க. ஓகே, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
அப்போ
செல்லம்மா நலமா? பாப்பா செல்லம்மா நலமா சொல்லியிருக்காங்க. நம்ம live தான் செல்லம்மா அப்படின்னு கேஆர் சிமா ஸ்மைலோட சொல்லியிருக்காங்க.
பாய்ச்சிட்டா பாய்ச்சிட்டா
கோமதி சகோதரி நலமா?
இந்த நூடல்.
பாப்பா அப்படியே கேட்டு லாக் பண்ணிரு பாப்பா. நீங்கள் சாதாரணமாக இருந்தால் இன்னும் அழகு. கண்டிப்பா கண்டிப்பா. நான் கொஞ்ச நேரம் தான் நான் எடுத்துருவேன். இவ்வளோ நேரம் வரை இருக்க மாட்டேன். ஒரு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் அவ்வளோதான்.
அம்மா.
என்னப்பா? ஆ போட்டு விட்றேன்.
போட்டு விடுங்க மேலே.
இல்ல இது ஃப்ரிட்ஜ் கவர்ல இருக்கு, எடுத்துட்டு போங்க. ஹாய்மா, வாருங்க சகோ. வணக்கம் வணக்கம். ஹாய் மாதவ், நல்லா இருக்கீங்களா? வாருங்க வணக்கம். பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கண்ணன்மா உறவே வணக்கம். உம் ஹரணிமா உடம்பு கூடுன மாதிரி இருக்கு. Harini நீங்க குண்டா ஆயிட்டீங்க. கண்டிப்பா கொஞ்சம் லைட்டா வெயிட் போட்டேன். ஆமா இதே மண்ணா. ஊட்டி கண்ணன் சகோ நலமா கேஸ் மாசம் இருக்காங்க. யூடியூப் நட்பே இங்கதான் இருக்காங்க. எனக்கு அதே டவுட் தானே, இது Harini லைவா? ஐயோ நான் தான் உங்களோட ஹரணிமா தான். இனிய இரவு வணக்கம் அப்படின்னு தமிழ்மா சொல்லியிருக்காங்க. வாங்க ஓ தமிழ் சகோ வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சேலை அருமை அழகு அம்மா. செடி தங்கம் ரொம்ப சந்தோஷம். நீ தங்க பிள்ளை. எனக்கு சங்கீதம் புரிந்தது, தங்களிடம் கற்றுக்கொள்ள ஆசை. ஐயோ நானே கத்துக்கிட்டு தான் இருக்கேன் மாமா கிட்ட. சிவகுமார் ஹாய்மா. ஆஹ் இது கிராசரியில கிடக்கு பாருங்க, எடுத்துட்டு போங்க.
ஆ அப்படியே போட்டுமா.
ஆ
எனக்கு தெரியல, அதான் கேட்டேன்.
எடுத்துட்டு போங்க, உங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு போங்க மாமா. சிவகுமார் சென்னை வாருங்கள் வணக்கம். கே எல் சின்னா நான் நலம், நீங்க நலமா? சாப்பிட்டாச்சா சொல்லியிருக்காங்க. யாது முறை அவர்கள் நட்பம். சரி நலமா. ஜீவா ஹாய்மா. ஹாய் ஜி. ஜீவா நல்லா இருக்கீங்களா? ஜீவா வாருங்கள் வணக்கம். என் தாய் மண்ணுக்கு என் தாய் தமிழுக்கும் இறைவனுக்கும் நான் தலை வணங்குகிறேன். தமிழ் என்பவன் வணக்கம். நலமா? நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நலம் செல்லமா சொல்லியிருக்காங்க. கேர்சிமா Harini கண் திஷ்டி உள்ள போ உள்ள போகுது. ஆண்கள் பிரச்சனை இல்லை, பெண்கள் பார்த்தால் பொறாமைப்படுவாங்க. நான் சொல்வது உண்மையா பொய்யா? ஐயோ இதே மண்ணா அப்படியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் இதயம் அண்ணா. முத்து சகோதரி அப்படின்னு கண்ணன் அவரை கூப்பிட்டுருக்காங்க. ராங்கி வாருங்க வணக்கம். ராங்கி ராஜா ஹாய் அக்கா. ஹாய்மா வாருங்க வணக்கம். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. வணக்கம் பாசமலரி. வாங்க கிஷோர் அண்ணா. வணக்கம் கிஷோர் அண்ணா. இன்று மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். மிக்க சந்தோஷம் தமிழ் சகோதரரை. வளத்திறன் வாழ்க. பாப்பா கேட்டு லாக் பண்ணு. என் தாய் தமிழ் உறவே உடன்பிறப்பே தங்கச்சி அம்மா தமிழ் அன்புடன் வர வைக்கிறேன். யாது முறை நான் அருமை. பாப்பா நேரலைக்கு எப்போது வந்தீர்கள்? இப்பதான் கிஷோர் அண்ணா வந்தேன். என் தாய் தமிழ் உறவே பூ பாசமலர் கிராமத்து பூங்குயிலி கல்வி. நல்லா இருக்கேன் நான் சாப்பிட்டேன் பாப்பா. நல்லா இருக்கா சாப்பிட்டா. இன்னைக்கு live ல சேலை நெக்லஸ் இதுவே இதுவே இதுலயே போக போகுது. அப்படியே சதீஷ் தோழரே? மேக்கப் என்று சும்மாதான் சொன்னேன். ஆமாடி தங்கம், ஆமாடி தங்கம். இது வந்து மேக்கப் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஃபில்டர் தான். இது எதுவுமே கிடையாது. எல்லாமே நான் எப்பவும் போல முதல்ல பழைய live வருவேன் பார்த்தீங்களா, அப்படிதான் எப்பவுமே இருக்கேன். ஹேர் ஸ்டைல் மட்டும் தான் கொஞ்சம் மாற்றிருக்கேன். முகம் வந்து கொஞ்சம் முதல்ல விட இப்போ கொஞ்சம். ஏன் பாப்பா அப்படி பண்ற?
கடுப்பு வரணும்னே பண்றேன்.
முதல்ல விட இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் பளிச்சுன்னு இருக்கேன். மற்றபடி மேக்கப்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே ஃபில்டர் தான். மேக்கப் என்று சும்மா தான் சொன்னேன். சரி தங்கப்பிள்ளை, ஆசை தரும் இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பை தரும் உறவுகளுக்கு தமிழர் வணக்கம். யாது முறை அருமை. கண்ணன் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க செல்லம்மா. பாப்பா கொண்டாதா
ம்
போ.
ம்
பாசமலர் நேரலைக்கு வருகை தரும் உறவுகள் அனைவரும் தமிழ் உறவைக்கிறேன். யாது முறை அருமை. என் தாய் தமிழ் உறவை உடன் பிறப்பை தங்கச்சி அம்மா தமிழம் மாண்புமிகு மைத்திரன் நல்லா இருக்காங்க. பூமா நல்லா இருக்காங்க அண்ணா. யாதும் ஒரே செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். ஆ யாது முறை என்ன அருமை. ஏன் பாப்பா அப்படி பண்ற?
நான் இந்த மாமன் உன்னை தொட கூட இல்லையம்மா.
ம் இரு நான் உனக்கு வந்து ஒட்டி விடுறேன். யாது முறை நான் அன்பு உறவுகளை மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹாய்மா வாருங்கள் வணக்கம். முருகேசன் மணி ஹாய்.